பொன்னாங்கண்ணி கீரையை துவட்டல் செய்து சாப்பிட்டு வந்தால் மூல நோய் தணியும். இந்த கீரையின் தைலத்தை தலைக்கு தேய்த்து குளித்து வந்தால் கண் நோய்கள் நெருங்காது. சமையலுக்கு கைக்குத்தல் அரிசியை பயன்படுத்துவது நல்லது. கைக்குத்தல் அரிசியில் நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. ஸ்நாக்ஸ் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக தானியங்கள், முளைக்கட்டிய பயறு போன்றவற்றைச் சாப்பிடலாம். பப்பாளி பழங்கள் மிகவும் சத்து மிகுந்தவை. வாரம் ஒருமுறை பப்பாளி பழம் வாங்கிச் சாப்பிட்டு வந்தால் கண்களுக்கும் நல்லது. அதிக நாட்கள் உணவை ஃப்ரிட்ஜில் வைத்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அப்படி வைக்கப்பட்ட உணவுகளில் சத்துக்கள் குறைந்து விடுவதோடு உடல் ஆரோக்கியத்துக்கும் தீங்கினை ஏற்படுத்தும். தினசரி சிறு துண்டு பைனாப்பிளை தேனில் ஊற வைத்து அந்த தேனை 2 வாரம் சாப்பிட்டால் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். புதினா, தேன், எலுமிச்சை சாறு இவற்றில் ஒவ்வொரு ஸ்பூன் கலந்து சாப்பிட்டால் போதும். கல்லும் கரைந்துவிடும். கேன்சர் செல்களை தகர்க்கும் சக்தி திராட்சையின் தோலில் இருக்கிறது. திராட்சை கொட்டைகளிலிருந்து பெறப்படும் மருந்துப் பொருட்கள் வைரஸ் எதிர்ப்பு சக்தியை பெரிதும் தூண்டுகின்றன. சர்க்கரையை, சீனி உங்கள் வாழ்க்கையிலிருந்து ஒழிக்க முடிந்தால் உடலின் எதிர்ப்பு சக்தியை எளிதில் வலுப்படுத்தலாம். உடம்பை குறைக்க ஒரே வழி உணவுக் கட்டுப்பாடும் நடைபயிற்சியும் தான். காந்தப்படுக்கை, பெல்ட், மாத்திரை போன்றவை உரிய பலனை தராது. பீட்டா காரோட்டீன்ஸ் அதிகமுள்ள உணவுகளை உண்பது இதயத்துக்கு நல்லது. குறிப்பாக கேரட், முட்டைக்கோஸ், சர்க்கரைவள்ளிக் கிழங்கு, அடர் பச்சை நிற கீரைகள் போன்றவை.